ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய், அதாவது செக்கு தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு ஸ்பூனை விட அதிகமாக இந்த சந்தனாதி தைலம். இப்போது இதில் வந்து தேங்காய் எண்ணெயும் சந்தனாதி தைலத்தையும் கலந்தாச்சு. இதை வந்து உங்கள் உடம்பு முழுக்க தேய்ச்சி குளிக்கலாம். அதாவது தலையிலேருந்து பாதம் வரைக்கும் உடம்பு முழுக்க தேய்ச்சிட்டு ஒரு 1/4 மணி நேரத்துலேருந்து அரை மணி நேரம் விட்டுட்டிங்கன்னா உங்களுடைய சருமத்தில் இந்த எண்ணெய் நல்லா ஊடுருவிடும். அதற்கு பிறகு நீங்கள் குளிச்சிங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுவீங்க. தலைமுடி அப்படிங்கிறது ரொம்ப வாசனையாக இருக்கும். உடலில் வியர்வை ஸ்மெல் அதெல்லாம் போயிடும். சரும பிரச்சனைகள் அப்படின்றது எதுவுமே இருக்காது. அதை பயன்படுத்தி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு அதனுடைய அருமை அப்படிங்கிறது தெரியும். இப்போது இதை வந்து நான் ஆயில் பாத் எடுக்கிறதுக்காக தான் இதை நான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். நான் தலைக்கு மட்டும்தான் தேய்க்க போகிறேன். தலைக்கும் முகத்துக்கு மட்டும்தான் தேய்க்க போகிறேன். அது இல்லாமல் நீங்கள் தினந்தோறுமே ஒரு 2 சொட்டு எண்ணெயை, அதாவது இந்த சந்தனாதி தைலம் ஒரு 2 சொட்டு எடுத்து நைட்டில் ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் படுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னாலும் காலையில் உங்களுடைய ஃபேஸ் அப்படிங்கிறது ரொம்ப பிரைட்டாக இருக்கும். ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.